தைராய்டு டேயோட ஹிஸ்ட்ரி பற்றி இப்போ பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Thyroid Day May 25 வந்து உலகம் ஃபுல்லாக இதை வந்து தைராய்டு டேவை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தாங்க. மக்கள் வந்து இந்த தைராய்டு ப்ராப்ளம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதை உருவாக்குனாங்க. அதுக்கான வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம். இதே 25 மே 1965 யூரோப்பியன் தைராய்டு அசோசியேஷன் உருவாயிருக்கு. இதுதான் முதல் முதல் ஆர்கனைசேஷன் ஃபவுண்டட் பண்ணிட்டு இந்த தைராய்டை வந்து உலகத்துக்கு இன்னும் நிறையா தெரிவிக்கணும், இதை பற்றியான அவேர்னஸ் வரணும்னு சொல்லிட்டு இந்த தைராய்டை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. தைராய்டு ஃபெடரேஷன் இன்டர்நேஷ்னல் வந்து ஆர்கனைசேஷன் உருவான 25 மே வந்து வேர்ல்டு தைராய்டு டேவா வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த தைராய்டை கண்டுபிடிச்சது யாருன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். முதன் முதலாக பார்த்தீங்கன்னா லியனார்டோ டாவின்சி 1500லேயே பார்த்தீங்கன்னா இதை பற்றியான வரைபடத்தை அவர் வரைஞ்சு கொடுத்துட்டாரு. 1543ல ஆண்டமிஸ்ட் ஆண்ட்ரியாஸ் வெசலியஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா 1656ல ஆண்டமிஸ்ட் தாமஸ் வர்டன் அவர் தான் வந்து இந்த மாடர்ன் நேம் தைராய்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாமஸ் வர்டன் வந்து தைராய்டுன்னு சொன்ன 1656 அந்த இமேஜ் ஃபோட்டோ உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். Thyroid was named by Thomas Wharton. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தைராய்டு வந்து ஜான்வரி மந்தில் தான் வந்து அவேர்னஸ் மந்த்தாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த ஆர்கனைசேஷன் உருவான நாள் மே 25 வந்து தைராய்டு டேன்னு சொல்லி உலகம் ஃபுல்லாக இதை கடைபிடிக்கிறாங்க. இந்த தைராய்டுனால இந்த கழுத்தில் கழுத்து வலி வரும், கழுத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஆர்கன்ஸு அந்த மசில்ஸ்குள்ளே வர பிரச்சனைகள் தான் தைராய்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவேர்னஸ், அதுக்கான வழிமுறைகளை நம்ம வந்து கண்டிப்பாக பின்பற்றணும். ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.